அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் காப்பியங்கள். அதாவது காப்பியங்கள் சிலப்பதிகாரம் முதல் இன்று வரைக்கும் இருக்கின்ற காப்பியங்கள் என்னென்ன, அவை எந்த வகை யாப்பில் இருக்கின்றன, சமயம் முதலான பல கருத்துக்களையும் ஒரு தொகுப்பாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நூல், அதனை இயற்றிய ஆசிரியர், அது மூல நூலா தழுவல் நூலா, யாப்பு எந்த வகை யாப்பு, சமயம், செய்யுள், அது இயற்றப்பெற்ற ஆண்டு, அதாவது நூற்றாண்டு. சரிங்களா? இப்போ முதல் நூல் சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் இயற்றியிருக்கின்றார். மூல நூல் ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கின்றது. பொது, அதாவது இந்த சமயம் அந்த சமயம் என்று இல்லாததை பொது என்று குறிப்பிடப்படுகிறது. 5270 வரிகள் இருக்கின்றன. ஆண்டு இன்னும் அறுதியிட்டு கூற இயலவில்லை. மணிமேகலை சீத்தலை சாத்தனார், மூல நூல் ஆசிரியப்பா, பௌத்த சமயத்தை சார்ந்த நூல், 4835 அடிகள், 7ஆம் நூற்றாண்டு. பெருங்கதை கொங்குவேளிர் இயற்றியிருக்கின்றார். தழுவல் நூல் ஆசிரியப்பா, சமணம், 16230 அடிகள், 8ஆம் நூற்றாண்டு. சீவகசிந்தாமணி திருத்தக்க தேவர், தழுவல் நூல் விருத்தப்பா, சமணம் நூல். அதே சமயத்துல 3154 பாடல்கள் விருத்தப்பாக்கள் இருக்கின்றன, 9ஆம் நூற்றாண்டு. ராமாயணம் கம்பர், தழுவல் நூல் விருத்தப்பா, பொது, 10480 பாடல்கள் இருக்கின்றன, 9ஆம் நூற்றாண்டு. வளையாபதி இயற்றிய ஆசிரியர், அது எந்த நூல் முதலான குறிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் நூல் 9ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூல் என்ற குறிப்பு மட்டும் கிடைக்கின்றது. பாரத வெண்பா பெருந்தேவனார், மூலநூல் வெண்பா யாப்பு, பொது, 1180 பாடல்கள் இருக்கின்றன, 9ஆம் நூற்றாண்டு. சூளாமணி தோலாமொழி தேவர், தழுவல் நூல் விருத்தப்பா, சமணம், 2131 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன, 10ஆம் நூற்றாண்டு. குண்டலகேசி நாதகுத்தனார் இயற்றியிருக்கின்றார். மூலநூல் விருத்தப்பா, பௌத்த சமயம் சார்ந்த நூல். இதனுடைய வரிகள் என்னவென்ற தகவல் கிடைக்கவில்லை, 10ஆம் நூற்றாண்டு. நீலகேசி ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. மூலநூல் விருத்தப்பா, சமண நூல், 894 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன, 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூல். கல்லாடம் கல்லாடர் இயற்றிய நூல், மூலநூல் விருத்தப்பா, அது எந்த சமயம் என்று அறுதியிட்டு கூற இயலவில்லை. 4286 வரிகள் இருக்கின்றன, 12ஆம் நூற்றாண்டு. உத்தர ராமாயணம் ஒட்டக்கூத்தர் இயற்றியது, தழுவல் நூல் விருத்தப்பா, பொதுவானது, 1510 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன, 12ஆம் நூற்றாண்டு. அடுத்ததாக நளவெண்பா இயற்றியவர் புகழேந்தி, மூலநூல் வெண்பா யாப்பில் இருக்கின்றது, பொது ஆனது 424 வெண்பாக்கள் இருக்கின்றன. 13ஆம் நூற்றாண்டு. யசோதரகாவியம் இயற்றிய ஆசிரியரின் பெயர் அறிய கிடைக்கவில்லை. தழுவல் நூல் விருத்தப்பா சமணம் 320 பாடல்கள் இருக்கின்றன. 13ஆம் நூற்றாண்டு. திருவிளையாடல் பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றியது. தழுவல் நூல் விருத்தப்பா சைவ நூல் 1752 பாடல்கள் இருக்கின்றன. 13ஆம் நூற்றாண்டு. பாரதம் வில்லிபுத்தூரார் இயற்றியது. தழுவல் நூல் விருத்தப்பா பொது 4351 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 14ஆம் நூற்றாண்டு. கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றியது. மூலநூல் விருத்தப்பா சைவம் 10,345 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 14ஆம் நூற்றாண்டு. திருவாதவூரர் புராணம் கடவுள் மா முனிவர் இயற்றியது. மூலநூல் விருத்தப்பா சைவம் 545 இருக்கின்றன. 15ஆம் நூற்றாண்டு. ஸ்ரீபுராணம் ஆசிரியர் பெயர் அறிய கிடைக்கவில்லை. தழுவல் நூல் உரைநடை வடிவில் இருக்கின்ற நூல். சமண நூல். அதே சமயம் அதனுடைய வரிகள் அல்லது பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை என்று அறிய கிடைக்கவில்லை. 15ஆம் நூற்றாண்டு. உதயணகுமார காவியம் ஆசிரியரின் பெயர் அறிய கிடைக்கவில்லை. மூலநூல் விருத்தப்பா சமணம் 369 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 15ஆம் நூற்றாண்டு. நாககுமார காவியம் இயற்றிய ஆசிரியரின் பெயர் கிடைக்கவில்லை. அது எந்த வகை நூல் என்றும் அறிய இயலவில்லை. விருத்தப்பாவில் அமைந்திருக்கின்ற இந்த நூல் 15ஆம் நூற்றாண்டை சார்ந்ததாகும். அடுத்ததாக காதம்பரி ஆதிவராக கவி என்பவர் இயற்றியது. தழுவல் நூல் விருத்தம் பொது 1232 வெண்பாக்கள் இருக்கின்றன. 15ஆம் நூற்றாண்டு. அரிச்சந்திர புராணம் வீரை ஆசுகவிராசர் இயற்றியது. மூலநூல் விருத்தப்பா யாப்பு பொது 1615 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 16ஆம் நூற்றாண்டு. புரூரவ சரிதை ஐயம்பெருமாள் இயற்றியிருக்கின்றார். மூலநூல் விருத்தம் பொது 1000 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 16ஆம் நூற்றாண்டு. நைடதம் அதிவீரராம பாண்டியர் இயற்றியது. தழுவல் நூல் விருத்தம் பொது 1172 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 16ஆம் நூற்றாண்டு. பாகவதம் செவ்வை சூடுவார் தழுவல் நூல் விருத்தப்பா வைணவம் 4973 16ஆம் நூற்றாண்டு. அதே இன்னொரு பாகவதம் அந்த பெயரிலேயே இருக்கின்ற நூல். இதனை இயற்றியவர் அருளாளதாசர் என்பவர். தழுவல் நூல் விருத்தயாப்பு வைணவம் 914747 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 16ஆம் நூற்றாண்டு. அடுத்ததாக பிரபோத சந்திரோதயம் மாதை திருவேங்கடநாதர் அவர்கள் இயற்றியது. தழுவல் நூல் விருத்தப்பா யாப்பு வேதாந்த நூல் இது. 209 விருத்தப்பாக்கள் இருக்கின்றன. 17ஆம் நூற்றாண்டு.
சரிங்களா? அப்ப வினா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயல்பா வந்து நூலின் பெயர் கொடுத்து ஆசிரியர் அந்த மாதிரி கேட்கலாம். அதை தாண்டி என்ன கேட்பாங்கன்னா எந்த யாப்பு வகையில் அமைய பெற்று இருக்கின்றது இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூல நூலா தழுவல் நூலா அப்படிங்கிற வினாவும் கேட்கப்படும் இப்ப. சரிங்களா? அதே சமயம் எந்த சமயம் சார்ந்த நூல் என்பதும் வினாவாக அமைய வாய்ப்புகள் இருக்கின்றன. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன் இப்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.